திருச்சிற்றம்பலம். அப்பர் அருள் நெறிமன்ற அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அபிராமி அந்தாதியை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் அடியனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் குருவர்களின் திருவருளின் துணையோடு செல்கின்றோம். முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கம் பார்க்கலாம். சிறக்கும் கமல திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம் மற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. அற்புதமான பாடல். இந்த பாடல்ல அபிராமி பட்டர் அபிராமி அன்னையுடன் ஒரு விண்ணப்பம் வைக்கின்றார். என்ன விண்ணப்பம் பார்க்கலாமா? சிறக்கும் கமல திருவே, சிறப்பான சிறப்பு பொருந்திய செந்தாமரை மலரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் திருமகளே, திருமகளாக எழுந்து அருள்பாலிப்பவளும் அன்னைதான் இல்லையா? அவள் செந்தாமரை மலரில் மட்டுமா எழுந்து அருள்பாலிக்கின்றாள்? யாரெல்லாம் உமையம்மையை நினைந்து உருகி வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுடைய இதய தாமரையிலும் எழுந்து அருள்பாலிக்கக்கூடியவள் அன்னை அபிராமி அன்னை. அது மட்டுமின்றி உடம்பில் ஆறு ஆதாரங்களிலும் மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்புரகம், அநாகதம், ஆம்ஜை என்ற ஆதாரங்களிலும் எழுந்து அருள்பாலிப்பவர். அவரவர் பக்குவ நிலைக்கு ஏற்ப அன்னையே அந்த ஒவ்வொரு நிலையும் தாண்டி மேலே வர செய்பவள். அப்படிப்பட்ட அன்னையே, உன்னுடைய திருவடியை என்னுடைய தலைமேல வைத்து நின் சேவடி சென்னி வைக்க கெஞ்சி கேட்கிற உன்னோட திருவடியே நினைந்து உருகி உன் திருவடியை சிக்கன பிடித்து கொண்டேன், உன்னையே வணங்குகின்றேன். எதற்காகவாம்? அடுத்து சொல்றார் பாருங்க, துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் அப்படின்னு சொல்றார். துறக்கம் தரும், இதற்கு மேலோட்டமான பொருள் என்று சொல்லும்போது இந்த பூ உலகில் வாழ்கின்ற ஆன்மாக்கள் அனைவரும் பிறப்பு என்று இருக்கும்போது இறப்பும் ஒன்று உண்டு. அந்த இறப்பு வரும் வேளையிலே சிவசக்தி நீங்க இருவருமே வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும். ஏன்? சிவபெருமானால் மட்டும்தான் அந்த முக்தி நிலையை தர முடியும் அல்லவா? அப்ப அந்த முக்தி நிலையை தரவல்ல பெருமானோடு வந்து எனக்கு என்னை ஆஹ் ஆட்கொள்ள வேண்டும். எப்படியாம்? துரியமற்ற உறக்கம் தர வந்து அப்படின்னு சொன்னார். துரியம் என்ற வார்த்தை என்பது நம்ம சித்தாந்தத்தில் படித்திருப்போம். இந்த உயிர்களுடைய உடம்புக்கு ஐந்து அவத்தைகள் உண்டு.
சாக்கிரதம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதிதம். இந்த மூன்று நிலைகளும் உயிருக்கு எப்போதுமே நடந்து கொண்டு இருப்பதுதான். சாக்கிரதம் என்பது நம்ம வந்து விழிப்பு நிலையில் இருப்பது. அப்ப அப்ப அங்க உடம்புக்கும் வேலை உண்டு, உள்ளத்துக்கும் வேலை உண்டு. அந்த சொப்பனம் என்பது கனவு நிலை. கனவு நிலையில் உடம்புக்கு வேலை இருக்காது, ஆனா உள்ளத்திற்கு வேலை உண்டு. இந்த மூன்றாவது நிலைதான் சுளுத்தி. அது வந்து சுளுத்தி என்பது ஆழ்ந்த உறக்கம். சில பேரை நம்ம உறங்கும் போது தட்டி எழுப்பினால் கூட எழுந்திருக்கவே மாட்டார்கள். எப்படி ஆழ்ந்து உறங்குகின்றான் பாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நிலைதான் இந்த சுளுத்தி, ஆழ்ந்த உறக்க நிலை. இந்த மூன்று நிலைகளுமே இந்த உயிருக்கு உண்டு. அந்த நான்காவது நிலைதான் துரியம். இந்த துரியம் என்பது சாதாரணமாக நமக்கு கிடைத்து விட முடியுமா? அன்னையே நினைந்து நினைந்து உருகி உருகி வழிபாடு செய்யும் அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலைதான் இந்த துரிய நிலை. அதையும் தாண்டிய நிலை துரியாதித நிலை. அதாவது இப்போ நம்ம உலகிலேயே இருக்கும்போது அன்னையே நினைந்து நினைந்து முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா அவளிடம் அணுகுவோம். அப்புறம் என் நிலையிலுமே அருளாளர் நினை போல அவளையே நினைந்து நினைந்து உருகி வழிபாடு செய்கின்ற அந்த உன்னத நிலை எப்படி செய்வோம்? சாதாரண அந்த பூஜையில ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அவளை உணர்ந்து யோகம், ஜபம், தியானம் இந்த மூன்றிலும் அவளை நினைந்து நினைந்து மனமானது அவளையே நினைந்து உருகி வழிபாடு செய்யும் போது ஒரு உன்னத நிலை கிடைக்கும் இல்லையா? நாம யாரு, எதற்காக வந்திருக்கிறோம் என்பது உள்ளதே அன்னையின் மூலமாக அவளருளால் உணர்ந்து அறிந்து தெளிந்து அந்த அனுபவிக்கின்ற அந்த நிலை, அதான் துரிய துரிய நிலை. அப்ப வந்து நம்மை மறந்திருக்கும் இந்த உலகம் என்ற பாசத்தில் நம்ம வந்து போக விடாத நிலை, அந்த உன்னத நிலை. நம்ம இந்த நிலையை கூட நம்ம மாணிக்க வாசகர் பாடி அறிந்திருப்பார். என்னை நான் என்பதறியேன், பகல் இரவாவதும் அறியேன், மனவாசகம் கடந்தார் மத்தோன் உன்மத்தனாக்கி. உன்மத்த நிலை, அந்த மத்த உன்மத்திலிருந்து பயந்த, அதாவது அன்னையை நினைந்து நம்மை மறந்த நிலை, அந்த பைத்தியமான அவள் மீது, அபிராமி அன்னையின் மீது அந்த பற்று வைத்த நிலை, அந்த நிலை உன்னத நிலை இல்லையா? அந்த நிலைக்கு, அந்த துரிய நிலைக்கு அழைத்து செல்வார். அப்பதான் அன்னையினுடைய அந்த ஆஹ் சத்திய தரிசனத்தை அவள் காட்டுகின்ற நிலை, அதாவது ஞான நிலை. இந்த நிலை எப்படி இருக்கும் நம்ம பார்க்கும்போது, இது வந்து இந்த நிலைக்கு வந்து வர நம்மளால முடியுமா? பெருமானுடைய திருவருளால் தான் முடியும். அதான் துறக்கம், துறக்கமற்ற அந்த துரியமற்ற அந்த உறக்கம் நிலை. அந்த துரியமற்ற உறக்கம் நிலை என்பது களங்கம் இல்லாத அன்னையே நினைந்து உருகும் போது எப்ப வேண்டுமானாலும் அவள் வருவாள். நினைத்தவுடனே நம் கண்முன் வந்து நிற்கக்கூடிய நிலை. அபிராமி பட்டருக்கு அப்படித்தானே காட்சி கொடுத்தாள் அன்னை, நம்ம அபிராமி அன்னை ஆனவள். இந்த நிலையில இருக்கும் நிலை, அது ஞான நிலை. இந்த நிலையை நம்ம எப்படி என்ன நம்ம சொல்லணும் என்றால், அதாவது சாக்கிரமாகிற அந்த விழிப்புக்கும் உறக்கத்திற்கும் அந்த கனவிற்கும் அந்த துரியத்திற்கும் அந்த சத்திய தரிசனத்திற்கும் இதெல்லாம் தாண்டி கிடைக்கின்ற அந்த பேரானந்த நிலை. இதை தர யாரால முடியும்? சிவபெருமானால தான் தர முடியும். அந்த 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 நிலை, அந்த பேரருள் பெற்ற நிலை. நம்ம உதாரணமா பார்க்கிறோம்னா, நம்ம கோயில்ல ஆலயங்களில நந்தி பாருங்க, நந்தி எப்போதுமே பெருமானை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த துரித நிலை. நம்ம திருமால் எடுத்துக்கொண்டோம் என்றால் எப்போதுமே நித்திரையிலே சிவபெருமானையே நினைந்து தன்னை மறந்து நிற்கக்கூடிய நிலை. இந்த நிலையை எனக்கு தா என்று கேட்கின்றார். யாரோட வந்து? சிவபெருமானோடு இணைந்து வந்து நீ தர வேண்டும் என்று கேட்கின்றார். ஏன் அப்படி கேட்கின்றார்? அது அடுத்த வரியில சொல்கின்றார் பாருங்க. உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது. இந்த உடம்போடு உயிர் இருக்கும் போதுதான் நம்ம அன்னையை வணங்க முடியும். எதற்காக இந்த உடம்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது? இந்த உயிர் பெருமான் நமக்கு கொடுத்த குடிசை வீடுதான் இந்த உடம்பு. இந்த உடம்பு நன்றாக இருக்கும் போதே, இந்த உடம்போடு உயிர் உறவோடு இருக்கும் பொழுதே அன்னையை நினைந்து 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 வழிபாடு செய்து விண்ணப்பம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் முடியாம போகும்போது அன்னை வந்து நமக்கு அருள் புரிவாள். அதான் அடுத்த வரியில சொல் சொல்றார், என் முன்னே வரல் வேண்டும். நம்ம இந்த உடம்போடு உயிர் இருக்கும் போது அன்னையை வணங்கி வணங்கி அந்த புண்ணிய பசு புண்ணிய செயல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவனை நினைக்காத நாளெல்லாம் அது பிறவா நாளை என்பது அப்பமூர்த்திகளோட வாக்கு. நினைந்து நினைந்து அவளை உருகி வழிபாடு செய்யும் போது இந்த இந்த பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்பு வரும் இல்லையா? அந்த இறப்பு வரும் தருவாயில கண்ணு கே கண்ணு வந்து நமக்கு தெரியாது, காது கேட்காது, வாய் பேச வாய் வந்து அனைவருடைய நாமத்தை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இதையெல்லாம் சேத்திர திருவெண்பாவில ஐயடிகள் காட காடவர்கள் அற்புதமாக பாடி அருள் செய்திருப்பார். இந்த புலன்கள் எல்லாம் அடங்கி ஒடுங்கி விட எதுவுமே செய்ய முடியாது, நம்மளே கைவிட்டுறோம். நம்ம திருஞான சம்பந்தர் பாடி அருள் செய்திருப்பார் இல்லையா? புலனைந்தும் பொறி கலங்கி நெறி மயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேல் உந்தி அளமந்த பொழுதும் அஞ்சேல் என்று அருள்வாய் என்று. அந்த நிலையில் உடம்பு, இந்த உடம்பு இறந்து போச்சுன்னா உயிர் பறந்துடும் ஆன்மா. அப்ப அந்த ஆன்மாக்கு எதுவுமே தெரியாது, யாருமே கூட இருக்க மாட்டாங்க. எதை உறவு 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 என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அந்த உறவு நம்ம கூட இருக்காது. பொறிகள் அடங்கிவிடும், பொறிகள் நமக்கு உதவாது, கற்ற கல்வி உதவாது, எதுவுமே உதவாது.
அப்ப அந்த நேலை வேலையில அன்னையே நீ வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கின்றார். அப்படி வருந்தி கெஞ்சி உன்னை கேட்கின்றேன் என்று விண்ணப்பம் செய்திருப்பார். இந்த பாடலை நினைக்கும் போதும் நமக்கு கந்தர் அலங்காரத்துல ஒரு பாடல் நினைவுக்கு வருகின்றது அல்லவா? அருணகிரிநாதர் பாடி அருள் செய்திருப்பார். என்னன்னு, கற்ற கல்வியும் போய் பை பைவரும் சிவசிவ பைவரும் கேளும் பதியும் கற்ற பழி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போது உன் அடைக்கலமே. என்னென்ன கற்ற கல்வி நமக்கு உதவுமா? கைவிட்டுரும். எதை சுற்றம், தாய் தந்தை சுற்றம் எது என்று நம்ம நினைக்கின்றோமோ, அந்த சுற்றத்திற்காக ஓடி ஓடி உழைக்கின்றோமோ, அந்த சுற்றம் நம் பின்னால் வரது கைவிட்டு விடும். ஐம்புலன்களை பார்த்து பார்த்து பராமரிக்கின்றோம். இந்த ஐம்புலன்கள் நமக்கு உதவி செய்யுமா? செய்யாது, கைவிட்டுரும். உன் அடைக்கலம் முருகா, உன் அடைக்கலமே, உன்னையே தஞ்சம் என்று அடைந்தேன், உன் திருவடியே தஞ்சம் என்று அடைந்தேன் என்று அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் பாடி, அதையே தான் இங்கே அபிராமி பட்டர் பாடி அருளுகின்றார். உன் திருவடியே நான் கதியென்று பிடித்துக் கொண்டு உனக்கு உன்னிடம் விண்ணப்பம் வைக்கின்றேன். இந்த உடம்பை விட்டு உயிர் போகும்போது, அந்த ஆன்மா நிராதரவான நிலையில் நிற்கும் போது நீ வந்து உன் துணைவரோடு அந்த துரிசமற்ற அந்த துறக்கம் தரும் பெருமான் சிவபெருமான் மட்டும்தான் முக்தி என்ற பேரானந்தத்தை தர முடியும் அல்லவா? அவரோடு வந்து எனக்கு அருள் புரிய வேண்டும் அன்னையே என்று அற்புதமாக பாடி நிறைவு செய்கிறார். யாருக்காக? நமக்காக, நம் பொருட்டு இல்லையா? அருளாளர்கள் அந்த துரிய நிலையம் பெற்றவர்கள் அன்னையினுடைய திருவருளால நாமும் பெற வேண்டும் அல்லவா? அதற்காக பாடி அருள் செய்திருக்கின்ற அற்புதமான பாடல். இந்த பாடலோட பயன் என்ன என்று பார்க்கும்போது, உயிர் பிரியும் தருவாயில சிவ சக்தியோட அருள் நமக்கு வேண்டும். இன்னொன்னு யோக நிலை, அந்த யோக நிலையை பெற வேண்டும் என்றாலும் இந்த அற்புத பாடலை பாடி காலை மாலை உணர்வோடு, அன்னையின் உணர்வோடு அந்த உணர்வை நாம் உள்ளத்தில் நிறுத்தி இதய தாமரை நிறுத்தி பாடும்போது சிவசக்தியின் அந்த வரம் நமக்கு கிடைத்து பெருமானுடைய திருவடியில் இளைப்பாறலாம் என்ற கருத்தை தான் அபிராமி பட்டர் இந்த பாடலில் பதிவு செய்திருக்கின்றார். மற்றொரு பாடலில் மீண்டும் சந்தித்து நம் அன்னையை போற்றுவோம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவ சாந்தா சண்முகம். மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.